ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 8. ஸ்ரீ அதிதிர் உவாச்ச யக்ஞே ச யக்ஞ புருஷ அச்சுத தீர்த்தபாத தீர்த்த ஸ்ரவ ஸ்ரவண மங்கள நாமதேய ஆபன்னலோகா விருஜினோ உபசமோ உத்யாத்ய சம்ன கிருதி ச பகவன் அசிதீனநாத. Word by word meaning. Sri Aditi உவாச்ச, தேவமங்கையான அதித்தி கூறினாள். யக்ஞ ஈச யாகங்களின் ஈஸ்வரனே, யக்ஞ புருஷ அனைத்து யாகங்களின் நன்மைகளையும் அனுபவிப்பவர், அச்சுத களங்கமற்றவர், தீர்த்த பாத எல்லா புண்ணிய யாத்திரை ஸ்தலங்களும் தமது தாமரை பாதங்களில் இருக்க பெற்றவர், தீர்த்த ஸ்ரவ எல்லா புண்ணியவான்களுக்கும் இறுதியான புகலிடம் என்று போற்றப்படுபவர், ஸ்ரவண யாரை பற்றி கேட்பது, மங்கள மங்களகரமானது, நாமதேய அவரது நாமத்தை பாடுவதும் மங்களகரமானதே, ஆபன்ன சரணடைந்த, லோக மக்களின், விருஜின அபாயகரமான பௌதிக நிலையை, உபசம தனித்து, உதய தோன்றியுள்ளவர், ஆத்ய ஆதிபுருஷர், சம் மங்களத்தை, ந எங்கள், கிருதி தயவு கூர்ந்து எங்களுக்கு அளிப்பீராக, ஈச பரம ஆளுநரே, பகவன் பகவானே, அசி நீர், தீனநாத நசுக்கப்பட்டவர்களின் ஒரே புகலிடம் ஆவீர். டிரான்ஸ்லேஷன். தேவமங்கையான அதித்தி கூறினாள், எல்லா யாகச் சடங்குகளுக்கும் எஜமானரே, அவற்றை அனுபவிப்பவரே, களங்கமற்றவரே, பெரும் கீர்த்தி வாய்ந்தவரே, உமது நாமத்தை பாடினால் எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். மூல முழுமுதற் கடவுளே, பரம ஆளுநரே, எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் புகலிடமே, எளிமையும் துன்பமும் கொண்ட ஜீவராசிகளுக்கு ஒரே புகலிடம் நீரே. அவர்களது துன்பத்தை குறைப்பதற்காகவே நீர் தோன்றியிருக்கிறீர். தயவு கூர்ந்து எங்களிடம் அன்பு கொண்டு எங்களது நல்ல அதிர்ஷ்டத்தை பரவச் செய்வீராக.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷர் அதிதியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஹரி போல்.